கிலோ நாற்பது ரூபாம்மா.
ஆ.
ஆ.
ஆ, என்னம்மா அவ்வளோ விலை விற்கிற?
ஏம்மா, அதெல்லாம் அந்த ரேட்டுக்கு தாம்மா வரும்.
ஆ. ஆ.
நான் நாங்கள் போய் வே வேலூரில் போய் நாலு மணிக்கு வாங்கின்னு வரோம்.
ஆ. ஆ.
அப்படி விற்றாதாம்மா எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
ஆ ஆ நாற்று கட்டுப்படி ஆகுது.
ஆ ஆ இந்த வாழைக்காய் ஒன்று பத்து ரூபாம்மா.
இந்த வாழைக்காய் எவ்வளோ? இது என்னம்மா என் மூஞ்சி மாதிரியே இருக்குது, இப்படி நல்லாவே இல்லை.
ஆட, இப்போல்லாம் வாழைக்காய் அப்படிதாம்மா, கருப்பாக தாம்மா வரும் அதெல்லாம்.
வேலூர்லேயே அப்படி.
ஆ, எவ்வளோ இது?
ஆ, இப்போ இது ஒன்று பத்து ரூபாம்மா.
அஞ்சு ரூபான்னு கொடு எனக்கு ரெண்டு.
என்னம்மா இது ரெண்டு அஞ்சு ரூபாய்க்குமா?
ஆ.
ரெண்டு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கிக்கம்மா.
ரெண்டு இருபத்தஞ்சி ரூபாவா?
ஆ.
சரி, இது என்னது இது?
ஆ, இதுவா?
ஃப்ரீயாக கொடு எனக்கு இது மாங்காய். ஆ ஆ.
மாங்காய்லாம் எதுக்கு சாப்பிட்றாங்க தெரியுமாம்மா முதல்ல உனக்கு?
எதுக்கு?
ஆ, அதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டாதாம்மா தென்த்து வரும்.
ஆ. ஆ.
நல்லா ஆரோக்கியமாக அடிக்கடி பாத்ரூம் போகலாம்.
ஆ, மாங்காய் சாப்பிட்டாவா?
ஆ ஆ, நல்லா இருக்குமா உடம்பு ஆரோக்கியமாக.
சரிதான். ஆ, தொடப்பம் எப்படியா?
தொடப்பு நாற்பது ரூபாம்மா ஒரு முச்சி.
என்னம்மா நாற்பது ரூபா சொல்கிற? உன் தொடப்பம் வேணாம், ஒன்றும் வேணாம். கடையில் வந்து எதனா வாங்குற மாதிரி எதனா சொல்கிறியா நீ?
என்னம்மா, வேறு எவ்வளோக்கு தாம்மா வாங்குவ நீ இது?
ஆ. வேணாம்மா, நான் கொல்லிக்கா போனால் யார் வீட்டுனா வீந்துருக்கும்.
ஆ
எடுத்துன்னு வந்து உக்காந்து கீச்சிக்கிறேம்மா.
ஆ, இது ஏம்மா நீ வெளியூருக்கார் பொம்பளையா இதெல்லாம் கீக்கு தெரியுமா உனக்கு?
எனக்கு நாற்பது ரூபாய் எனக்கு வேணாம்மா, நீயே வச்சுக்கம்மா. ஆ, அது என்ன கண்ணு பார்த்தா கை வேலை செய்ய போகுது.
ஆ, அட என்னம்மா நீ இப்படி சொல்கிற?
அடடே. ஆ.
ஆ, அப்போ எவ்வளோக்கு தான் வாங்குவ?
இதுவா இருபது ரூபா கொடுத்தா வாங்குவேன். இல்லைன்னா நான் கொல்லிக்கா போய் வச்சு எடுத்துன்னு வரேன். எனக்கு வேணாம்.
ஆ, அவரைக்காய்
அவரைக்காய் எப்படியா?
கொல்லிக்கா போனால் திருடின்னு வந்துருவேன்னு சொல்.
ஆ, ஐம்பது ரூபாவா?
அவரைக்காய் வந்து ஐம்பது ரூபாம்மா. ம்.
கால் கிலோ பத்து ரூபான்னு கொடு.
அட என்ன
அதுவும் சொத்தையும் கித்தியமா இருக்குது, எனக்கு வேணாம் இது என்ன? ஆ.
என்னம்மா இது இப்படிதாம்மா வேறு வேலூர் வாங்கின்னு வருது.
ஆ. ஆ.
செடிக்காயா இது?
ஆ.
நாங்கள் பொறுக்கி போட்டு நல்லா விற்று அதுக்கு கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கிற காயை நீ எடுத்துக்கம்மா அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லாம் அப்படிதாம்மா வரும்.
ஆ. ஆ.
பாரும்மா, உனக்கு ஒன்றா வாங்கிக்கோ, வேணான்னா போம்மா.
ஆ. நான் வேணான்னா போகிறேன்.
ஆ,
என் புள்ளுகிட்ட மாவு அரைக்கிட்டு கொடுத்தாங்க, அந்த மாவுக்கு முப்பது ரூபாய் வாங்கி கொடு. தகுமா உனக்கு?
என்னம்மா உனக்கு எவ்வளோம்மா வாங்குறது அதுக்கு?
ஆ. ஆ.
அவ்வளோதான் வாங்கினாதாம்மா எங்களுக்கு கட்டுப்படி ஆகும் அதெல்லாம்.
ஆ, சொல்லு.
ஆ, கரண்ட்டு பில்லு எவ்வளோ ஏறிச்சு இப்போ.
ஆ.
யார் வந்தாலும் அந்த ரேட்டு தாம்மா வாங்குவேன்.
நான் என்ன சொல்லி அமிச்சேன்?
ஆ ஆ,
இருபது ரூபாய் தாண்டா அத்தை வாங்குவான், நீ போயிட்டு வாங்கின்னு பத்து ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்றான்னா அவனுக்கு வாங்கி சாப்பிட்றதுக்கு காசு இல்லைன்னு வந்து என்கிட்ட நிற்கிறான்.
ஆட ஆட என்னம்மா நீ.
முப்பது ரூபாய் வாங்கிக்கிச்சின்னு என்ன பண்ணுறது? நான் கேட்குற போடான்னு சொல்லி அமிச்சேன் அவங்ககிட்ட.
ஆ, நீ இன்னொரு முறை வரும்போது ஐம்பது ரூபா கொடுத்து அனுப்புமா.
ஆ. ஆ.
நான் முப்பது ரூபா எடுத்துக்கினேன், உன் பையன் இருபது ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டோம்.
ஆ. ஆ.
அவ்வளோதாம்மா.
என்னத்த பண்ணுறதுக்கு?
ஆ,
சரியா, வெண்டைக்காய் எப்படி கால் கிலோ?
வெண்டைக்காய் வந்து கால் கிலோ முப்பது ரூபாம்மா.
முப்பது ரூபா? இருபது ரூபான்னு கொடு கால் கிலோ.
ம்.
நான் கொல்லிக்கா போனால் திருடின்னு வந்துருவேன்னு சொல்.
என்னம்மா எல்லாத்தையும் கம்மி கம்மி ரேட்டுக்கு கேட்குறியே.
ஆ ஆ. என்ன பண்ணுற? அது அதில் ஒரு ஒரு கால் கிலோ போட்டு கம்மி ஜாஸ்தி வாங்கிக்கினேன்.
என்னம்மா? ஆ, அட இதில் வர கருவேப்பிலை கொத்தமல்லி வேறு பிரியாவான்.
கறிவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரீயாக கொடு. ஆ ஆ. ஆமாம்.
மழை பெஞ்சு மொத்தம் எல்லாம் கொல கொலன்னு ஆகி போய் கிடக்குது.
ஆ, நான் பஜாருக்கு போனோமா கறிவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் ஃப்ரீயாக தான் வாங்கின்னு வருவேன். ஆ ஆ நீ
அட என்னடா இது, யார் அவ உனக்கு இப்போ போய் பிரியா தராங்க கறிவேப்பிலை கொத்தமல்லியா?
ஆ அவ்வளோ துட்டுக்கு வாங்குறோம். இந்தாம்மா அஞ்சு ரூபாய்க்கு இந்தா எடுத்துன்னு போக்கணுன்னு கொடுக்குறாங்க.
அங்கே வேலூரில் போய் இருபது ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு வாங்கின்னு வரீங்க.
ஆ
இங்கே அஞ்சு ரூபாய்க்கு கறிவேப்பிலை கொத்தமல்லி வாங்குறது கஷ்டமாக இருக்குது.
ஆ என்ன பண்ணுறது?
என்ன இதுமா பண்ணுறது?
மிளகாய் எப்படிம்மா?
மிளகாம்மா முந்நூறுரூவாம்மா கிலோ.
முந்நூறுபாவா?
ம்.
இரநூத்தி ஐம்பது ரூபான்னு கொடுக்குறியா?
அட என்னம்மா இது, எல்லாத்தையுமே கம்மி கம்மி ரேட்டு குறைச்சி கேட்டா என்னதான் பண்ணுறது இந்த கடைக்காரங்க தெரியலையே.
ஆ ஆ என்ன இத்தனை வாங்கின்னு போய் இத்தனை காய வச்சு க்ளீன் எல்லாம் பண்ணுறது இல்லை, அதுக்கு எல்லாம் கட்டுப்படி ஆகுது இல்லை.
ஆ
எனக்கு இரநூத்தி ஐம்பது ரூபான்னு கொடு ஒரு கிலோ.
ஆ சரி எடுத்துக்கம்மா.
ஆ ஆ வாழைப்பழமாமா அதை வரமா அத்துது, நீ கவலைப்படாது வரேன். என்ன பண்ணுறது?
ஆ சரிம்மா.
ஆ ஆ அரிசி எப்படி ஒரு கிலோ?
ஒரு கிலோ எழுபது ரூபாம்மா அரிசி.
சரி, அது ஒரு கிலோ கட்டியா மூட்டை கட்டி வச்சிரு.
ஆ ஆ
என்னால் வெயிட்டெல்லாம் தூக்கின்னு போக முடியாது.
ஆ ஆ ஆ
என் புள்ள வந்ததுக்கு அப்புறமா காசு கொடுத்து அனுப்புகிறேன், வாங்கிக்கின்னு எல்லாத்தையும் மூட்டை கட்டி அனுப்பிச்சிடு. இந்த கொட்டை கட்டு அதெல்லாம் போட்டு வைக்க போகிறேன்.
சரிம்மா. ஆ
நல்லா பொருளாக போட்டு கவர் கட்டி பேக் பண்ணி வை.
ம் சரிம்மா. நீ என்னத்துலம்மா வந்த?
நான் ஸ்கூட்டியில் வந்தேன்.
ஆ ஆ, சரிம்மா.
என்னால் வெயிட் தூக்கி குச்சி ஸ்கூட்டியில் வைக்க முடியாது, உடம்பு சரியில்லை எனக்கு.
ஆ ம் ம் ம்
அதனால என் பையன் வந்தோடனே சைக்கிளில் கட்டி அனுப்பு எல்லாத்தையும்.
சரிம்மா.
சரிதானா?
ம் சரிம்மா.
கேரட்டுக்குது.
கேரட் இல்லைம்மா, கேரட் இல்லைம்மா.
ஆ
எதுவுமே இல்லாத ஒரு கடையான்னு கேளு.
அது மைக்கு அதுக்கும் அங்கேயே ஐ பைக் எடுக்குதாம்மா.
ஆ சொல்லு.
இங்கே வந்தா இந்த நீ இப்போ எப்படி கேட்குற பாரு, கம்மி கம்மியாக ரேட்டு கொடுண்ணா, அது போல் தான் கேட்ப நீ.
ஆ ஆ ஐயோ என்னம்மா பண்ணுறது?
இல்லாட்டி சும்மா கொடுன்னு கேட்ப நீ.
ஆ என்ன பண்ணுறது?
ஆ ஆ ஏ
இதெல்லாம் இல்லாத ஒரு கடையான்னு கேளு.
இதெல்லாம் வச்சிருந்தா தானே கடை நல்லா ஓடும்.
ஆ.
ஒன்றுமே இல்லாமல் கடை எங்கேருந்து ஓடும் முடிஞ்சு?
என்னம்மா இது இப்படியெல்லாம் கேட்குறியா? எப்படிம்மா இதெல்லாம்?
ஆ சரி, டீ தூள் ரெண்டு, காப்பி தூள் ரெண்டு, சாமான் தேய்க்கிறது ரெண்டு கொடு.
ஆ ஆ ம்
எல்லாத்தையும் கோணி
என்னம்மா சாமான் தேய்க்க போகிற?
சாப்பிட்டு போட்டு போந்தாலும் அப்படி அப்படியே கிடக்குது. இன்னும் எந்த வேலையும் செய்யல.
ஆ ஆ ஆ
சாமான் சோப்பு மட்டும் என்கிட்ட கொடு. ஆ அவங்க கூட ஒரு ரெண்டு கேட்குறாங்க பாரு, அவங்களுக்கு ஒரு ரெண்டு விம்பார் கொடு, எனக்கு ஒரு ரெண்டு விம்பார் கொடு.
ஆ
அது மட்டும் கையில் எடுத்துன்னு போகிறேன். அந்த வெயிட்லாம் நம்மளால தூக்க முடியும்.
நீதாம்மா நிறைய வாங்கின சோப்பு சாமான் தேய்க்கிறதுக்கு.
என்ன பண்ணுறது?
அவங்களுக்கெல்லாம் வேணாம்மா.
ஆ ஆ
ஆ அவங்க மருமகுது, அங்கெல்லாம் சா சாமான் தேய்ச்சிக்குவாங்க.
ஆ நான் ஒண்டி கேட்டேன் என்ன பண்ணுறது?
ஆ
நான் ஒண்டி தான் செய்யணும். இந்த வெயிட்டெல்லாம் நம்மளால தூக்க முடியாது. கோணி பையில போட்டு பேக் பண்ணி வைய.
ஆ
கம்மி ஜாஸ்தி எதனா கடல கில்ல கட்டி கொடு துண்டுறதுக்கு குழந்தைக்கு. அது தனியாக நாங்கெல்லாம் வேலூர் போனால் அப்படி தான் வாங்கின்னு வருவோம். உங்ககிட்ட தானே எல்லாம் வாங்குறோம்.
ஆட என்னடா இது பாரேன்.
பேப்பரில் கடல
ஆ ஆ
ம்.
கொஞ்சம் மூக்கடல கொஞ்சம் கட்டி என் முள்ளைக்கு கொடு கொடு கொசுறு.
சரிம்மா.
கறிவேப்பிலை கொத்தமல்லி தான் இல்லைன்ட்ட, அதாவது கொசுறாவது குத்து அனுப்பு.
ஆ ஆ சரி கொடுக்குறேம்மா.
இல்லைன்னா நான் வந்து சண்டையாக போடுவேன் உங்ககிட்ட.
ஆ சரிம்மா.
இந்தா சரிதானா?
ஆ சரிம்மா.
ஆ
ஆ.
சாப்பிட்டு வந்தியா இல்லையா? கொஞ்சம் சாப்பிட்டுனா போம்மா. ஆமாம் இந்த வந்துக்கிற.
இன்னும் சாப்பிடல, இன்னும் வாழைப்பழம் வேறு வாங்கணும். என்ன பண்ணுறது?
ஆ
எல்லாத்தையும் வாங்கி வாங்கி வச்சுட்டு போனால் என் பையன் வந்தான்னா பெரியவன் வந்தான்னா எடுத்துன்னு வந்துடுவான்.
ஆ சரி, உன் சின்ன பையனை கேட்டேன்னு சொல்லுமா நான்.
ஆ ஆ சரியா? ஆ சரி, கேட்டேன்னு சொல்கிறேன்.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரிம்மா.
ஆகட்டும், வந்தா குத்து அனுப்பு. நான் வரட்டுமா?
கட் பண்ணிட்டா?
ஆ சரி.
வரட்டா?
ஆ ஆ.